அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெருகிருபையில தவறவிட்ட பொற்காலம்ங்கிற தலைப்புல ஒரு இது போட்டிருக்கோம். சொல்ல பாருங்க, நமக்கு பல விஷயங்கள் நினைவுக்கு வரும். நம்மள பெரும்பாலானவங்க கொஞ்சம் வயசானவங்க ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பழைய காலத்துடைய நினைவுகளை பற்றி தான் அதிகமாக பேசுவோம். எந்த அளவுக்குன்னா அந்த காலத்தில் உள்ள விலைவாசியிலேருந்து உடல் ஆரோக்கியத்திலேருந்து எல்லாத்தையுமே நம்ம நல்லபடியாக பேசுவோம். அந்த மாதிரி காலம் இப்போ கிடைக்குமாப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஒரு இதாக ஆதங்கமாலாம் பேசுவோம். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு உள்ள சூழ்நிலைக்கு நமக்கு அல்லாஹ் வந்து எந்த குறையும் வைக்கலை. அன்னைக்கு விலைவாசி கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரியான வருமானம் இருந்துச்சு. இன்னைக்கு விலைவாசி நமக்கு கூடி இருந்துச்சுன்னா கூட நமக்கு அதுக்கேற்ற மாதிரியான இன்னைக்கு வருமானம் இருக்குது. நம்ம வந்து அதுக்காக வேண்டி சாப்பிடாம கொள்ளாமல் யாருமே பட்டினியாலாம் இல்லை. எல்லாரும் அல்லாவுடைய ரிசுக்கு நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அல்லாவுடைய அல்லாஹ் அளந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதை நம்ம வந்து செய்கிறோமா? அல்லாஹ் தாலா நமக்கு இந்த அளவுக்கு ரசகம் கொடுத்துருக்கானே, இது பண்ணியிருக்கானே, வச்சிருக்கானே. அல்லாஹ் தாலா தன் திருமறையில் 7வது அத்தியாயம் 10வது வசனத்தை சொல்கிறான், மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை பூமியில் வசிக்கச் செய்தோம், அதில் உங்களுக்கு வாழ்க்கை வசதியிலும் ஆக்கி தந்தோம், எனினும் நீங்கள் நன்றி செலுத்துவதோ மிகவும் சொற்பமே ஆகுங்கிறான். எந்த இதாக சொல்கிறேன் பாருங்க, மிகவும் சொற்பமா, சொற்பத்திலேயே மிகவும் சொற்பம்ங்கிறான். அதாவது நமக்கு வந்து ஒவ்வொரு இதையும் வந்து நினச்சி பார்க்கும்போது இப்போ நம்ம எப்படி பழைய நினைக்கிறோமோ, நம்ம இன்னும் கொஞ்சம் காலம் போயிட்டு நமக்கு வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாத ஒரு முதுமை வர்ற நேரத்தை நம்ம இதை நினச்சி பார்ப்போம். ஆகா, இப்படி ஒரு காலத்தை நம்ம விட்டுட்டோமே, அப்படி ஒரு காலத்தில் நம்ம இருந்தோம், நமக்கு வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு, இருந்து கூட நம்ம வந்து அதெல்லாம் தவற விட்டுட்டோம், அது ஒரு பொற்காலம் இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மைதான் அது. ஏன்னு கேட்டால் நமக்கு வந்துக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் ஈமான் கொண்டிருக்கோம், எல்லாமே வந்துக்கிட்டு நம்மளுடைய இதெல்லாம் செய்கிறோம், தொழுகை வணக்கங்கள்லாம் இருக்குது, எல்லாமே வந்து ஏன்னா ஒரு பேருக்கு ஒரு கடமைக்கு செய்கிற மாதிரி நம்ம செய்தோம். நம்ம உள்ள அன்போட உள்ள உறுத்தலோட உள்ள அச்சத்தோட நம்ம செய்யணும். உள்ள அச்சத்தோட நம்ம எது செய்கிறோமோ அதுக்குத்தான் வந்து அல்லாஹ் தாலா வந்து பலன் கொடுப்பான். சும்மா பேருக்கு வந்துட்டு ஏதோ அஞ்சு வேளை போயிட்டு பள்ளியில் போய் தலையை காய்ச்சிட்டு வர்றது போகிறது, அதே மாதிரி வந்துக்கிட்டு ஏதோ பேருக்கு ஒரு தர்மம் சும்மா பேருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதுலாம் இல்லை. அதாவது நம்மளுடைய எது எல்லாமே வந்து உள்ளத்துலேருந்து வரணும், உள்ளத்துலேருந்து வரணும். நம்ம மறுமைக்கு சேர்க்குற மாதிரியான இதை நம்ம நினச்சிட்டு நம்ம ஒவ்வொன்றும் செய்யணும். அப்படி செய்யும்போது அல்லாஹ் தாலா வந்து இதை வந்து இதனுடைய பலனை வந்து பன்மடங்கா மறுமையில பெருக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.